தலைமுறைகள் கடந்தும் 48 வருடங்களாக சுவையான சமையலுக்கு மக்களின் அபிமானம் சக்தி மசாலா.
உன்னை படைச்சவன் வந்தா கூட என்னை காப்பாற்ற முடியாது. <laughs> சாவுனா உனக்கு பயம், அந்த சாவுக்கே என்ன கண்டா பயம்.
Suvalakshmi ma'am அவங்க எங்க இருக்காங்க எங்களுக்குமே தெரியல.
அவங்களெல்லாம் தடவை நான் அவங்க வீட்டில் பார்த்துருக்கேன். நான் சர்ப்ரைஸாக இருக்கட்டும், அந்த படம் பண்ணதுக்கப்புறம் வீட்டில் சொல்லலாம் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட 2 மாதம் 3 மாதம் வரை அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். மற்ற படங்களும் விட்டாச்சு. நான்
சன் அண்ட் கேடியில் வந்து அடிக்கடிக்கு போட்ட போவாங்க அந்த டைம்லலாம்.
இந்த படம் போடுவாங்க. ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ அது போட்டாலே ஐயோ இவரை பார்த்தாலே காலி, அது யாரோ
இது யாரு அது யாரோ, லேடிஸ் யாருமே வந்து பக்கத்தில் உட்கார மாட்டாங்க. என்னை வந்து ஒதுக்கி வச்சுருவாங்க அப்படியே வந்து. எந்த வீட்லையும் ஏற்றுறது கிடையாது. அந்த டைமில் கொஞ்சம் வெயிட் போட்டிருந்தேன் நான்.
படத்துக்காக.
மந்திரவாதி அந்த அந்த ஒரு காஸ்டியூம் போட்டு பார்க்கும்போது அந்த உடம்பு வேணும். லாஸ்ட்டில் அவர் கேட்டார், சாரி நான் நினச்ச ஆளாக நீங்கள் அப்படின்றது எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது அப்படின்னாங்க. சார் நீங்கள் யாரை நினச்சிங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது.
Roja மேம் அஃப்கோர்ஸ் அவங்களோட 100th ஃபிலிம்ன்றது தான் அது சிலம்பி சார் சொன்ன அந்த படம் தான் அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த படம் ஆமாம் ஆமாம், ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸு.
ஸோ அவங்களோட ஒர்க் பண்ணது எப்படி இருந்துச்சு?
டைரக்டரும் இவங்களும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு. அதனால் அவங்க எப்போ நான் என்ன சொல்கிறது, நிறைய நல்ல சாப்பாடெலாம் சமைச்சு தர்றது, இந்த மாதிரிலாம் நிறைய ஞாபகம் இருக்குது எனக்கு. அதில் அவருடைய ரோஜாவுடைய அண்ணன் தான் படத்தில் ப்ரொடியூசராக இருந்தாங்க. ஸோ அவங்க ஃபேமிலியெல்லாம் வருவாங்க. மொத்தமாக எல்லோரும் ஃபேமிலியாக இருந்தோம் எல்லாருமே அன்றைக்கி. பட் ஒரு புது ஆள் மாதிரி கிடையாது, எல்லாருமே என்கிட்ட வந்து நல்லா பழகுனாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் இப்போவும் இருக்குது.
டச்சில் இருக்கீங்களா என்ன நீங்கள்?
ஆமாம், இது நம்ம டைரக்டர்லாம் இப்போ பேசிகிட்டு இருப்பேன் நான்.
Oh nice nice nice. Suvalakshmi ma'am அவங்க எங்க இருக்காங்க எங்களுக்குமே தெரியல, பார்த்தது இல்லை.
அவங்களெல்லாம் நான் பின்ன பார்த்தது கிடையாது, பார்த்ததில்லை. roja மேடத்தை வந்து நான் ஒரு தடவை நான் அவங்க வீட்டில் பார்த்துருக்கேன். நான் ஒரு தடவை டேரக்டர் பார்க்குறதுக்கு வரும்போது நான் வந்து அன்றைக்கி வீட்டில் இருந்தாங்க, பார்த்துருக்கேன் நான். அதுக்கப்புறம் அவங்க அரசியலில் போயிட்டாங்க, அது போயிட்டுருக்கு அப்படி.
அவங்க ஆந்திர அரசியல் அவங்க பிஸி ஆயிட்டாங்க அவங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இந்த படத்துல இந்த மந்திரவாதி பண்றதாகட்டும், கூடு விட்டு கூடு பாயிருது. ஏன்னா ஒரு கட்டத்துல ரோஜாவோட அவங்க உடம்புக்குள்ளேயே போயிட்டு நிறைய விஷயங்கள் பண்றதெல்லாம் இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்
ஸோ நீங்க 4 months இங்கே இல்லவே இல்லைன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமாம்.
ரிசப்ஷன் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? லைக் உங்களோட சார் ஆக டேரக்டர் ஆகட்டும் எல்லாம் உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க இல்லையா, எப்படி இருந்துச்சு?
இல்லை, இவங்க வந்து ஒரு ப்ரிவியூ போட்டிருந்தாங்க அந்த டைமில், pottu amman ப்ரிவியூ போட்டிருந்தாங்க. அதை பார்க்குறதுக்காக பாரதிராஜா சார் நிறைய பேர் வந்து பார்த்துருக்காங்க. பார்த்தவங்க எல்லாருமே வந்து இந்த கேரக்டர் யார் ஏன் எங்கேயா பிடிச்சிங்க அவரை அப்படின்னு கேட்டுலாம் கேட்டிருக்காங்க.
<laughs>
அதெல்லாம் நான் நைட்டு பேசுவேன், டேரக்டர்கிட்ட பேசுவேன். நான் ஃபோனில் பேசும்போது சொல்லுவாங்க, இந்த மாதிரி வாட்ஸ்அப் இந்த மாதிரிலாம் இல்லையே நமக்கு அன்னைக்கு.
ஆமா ஆமா, Correct correct.
So ஃபோனில் பேசுகிறது தான். ஸோ வந்து நீங்கள் கூடிய சீக்கிரம் கிளம்பிங்க வா, இங்கே எல்லோரும் உன்னை தேடுறாங்க அப்படின்னாங்க. பட் நாங்கள் ஷூட்டில் இருக்கேன், நான் ஒன்றும் பண்ண முடியாது, என்னால் வர முடியல என்னால். ஸோ நான் திரும்பி வரத்துக்குள்ளே இந்த படம்லாம் தியேட்டர்லேருந்து போயிடுச்சு. ஸோ அன்னைக்கு நம்ம இந்த மாதிரி யூடியூப் சேனல் interview மாதிரிலாம் கிடையாது இல்லைங்களா. நல்லா கான்டாக்ட் இருந்தால் மட்டும்தான் அன்றைக்கி எல்லாம் வாய்ப்புகள் கிடைக்கும் எனக்கு.
உண்மை உண்மை.
ஸோ அப்படியே அது மிஸ் ஆகி போயிடுச்சு. அப்படியே நான் என்ன சொல்கிறது, நான் கேரளாவில் அந்த மாதிரி பிஸியாகும் அப்படிங்கிறது அன்றைக்கி எனக்கு பிளானே கிடையாது.
அண்ட் இங்க மக்கள் உங்களை அவ்வளோ கொண்டாடுறாங்கன்றது உங்களுக்கு அவ்வளோவா தெரியாது இல்லை?
அதுவும் தெரியாது, அதுவும் தெரியாது.
தெரியாது.
நான் இங்கே வந்தது அதுக்கப்புறம் இப்போ தானே பார்க்குறேன் நான் இந்த நிச்சயமா.
அதுதான் அதுதான் அதுதான். ஸோ ஏன்னா கேடிவில வந்து அவ்வளோ ரிப்பீட் சன் அண்ட் கேடிவில வந்து அடிக்கடிக்கு போட்ட படம் அது அந்த டைம்லலாம்.
இந்த படம் போடுவாங்க. ஆமாம் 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 ஆமாம்
ஸோ அது போட்டாலே ஐயோ இவரை பார்த்தாலே காலி. இல்லை சார், அது ஒரு இருந்திருக்கு சார். சில சில வில்லன்கள் மட்டும் தான் அந்த பாதிப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ அதில் முக்கியமான ஒருத்தர் நீங்கள். ஏன்னா அந்த pottu amman villan அப்படின்னாலே உங்களுடைய லுக்கு தான் ஃபர்ஸ்ட் எல்லாருக்குமே வரும். அந்த ரெண்டு பல்லு, அந்த டார்க்காக இருக்கிற அந்த ஒரு அந்த அகோரி காஸ்டியூம், அதுதான் அது ரொம்ப
ஆமாம் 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 ஆமாம். அந்த காஸ்டியூம் எல்லாமே அன்றைக்கி இது மாதிரி கேரவன் லைஃப்லாம் கிடையாது இல்லைங்களா. ஸோ இந்த ஷூட், என்னுடைய ஷூட்டை முடிஞ்சதுக்கப்புறம் வந்து லொக்கேஷன்லேயே எங்கேயாவது மாறி போய் இந்த மேக்கப்பெல்லாம் இது பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வாஷ் பண்ணி வேறு ஷார்ட்ஸு ஒரு பனியனை போட்டு நான் போயிட்டு இருப்பேன். அந்த லொக்கையில் யாருமே என்னை பார்க்க மாட்டாங்க.
தெரியவே தெரியாது அது யாரோ.
இது யார் அது யாரோ, லொக்கேஷன்லேயே அது மாதிரி தான் இருந்தது.
இல்லை, ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கும்ல. அஃப்கோர்ஸ் நேரில் நீங்கள் பார்க்கறதுக்குமே அந்த கேரக்டருக்கும் கம்ப்ளீட்டாக டிஃப்ரென்ஸ்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதுவும் ஒரு சின்ன பையனாக இருக்கும்போது பண்ணப்ப ரோல் வேறு அது, அதனால அது தெரிஞ்சிருக்காது மக்களுக்கு.
ஆமாம். அன்றைக்கி என்ன 25 வருஷம்னா நான் இப்போ வந்து கிட்டத்தட்ட 52 வயசு ஆகுது எனக்கு.
27ல் பண்ணியிருக்கீங்க இல்லையா?
ஆமாம், பண்ணியிருக்கேன். அந்த அது
நீங்கள் மலையாளத்தில் பிஸியானதுனால தமிழில் படம் பண்ண முடியலன்னு சொன்னீங்க நீங்கள்.
ம்
ஆனால் அது ஆஃபர்ஸ் வந்திருக்கும்ல அதுக்கப்புறமா உங்களுக்கு என்னென்ன
நிறைய வந்ததுங்க, நிறைய வந்தது. அதில் குறிப்பிட்ட ஒரு சொன்னோன்னா, ஒரு நாளைக்கு நான் கேரளாவில் கண்ணூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் ஷூட் நடந்துகிட்ருக்கு. திடீர்னு எனக்கு ஒரு கால் வருது, மெட்ராஸ் டாக்கீஸ்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. நானா என்னடா மெட்ராஸ் டாக்கீஸ்லேருந்து எதுக்கு என்ன கூப்பிட்றாங்க அப்படின்ட்டு நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். அப்படி நான் என்ன சொன்னேன், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் மிமிக்ரி பண்ணுற நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்க சும்மா கிண்டல் பண்ணுவாங்க, அது மாதிரி வேறு ஏதாவது பெரிய டேரக்டர் வாய்ஸ்லாம் பேசுவாங்க அந்த மாதிரி. சரி, அது மாதிரி யாரோ கிண்டல் பண்ணுறாங்க போல் இருக்கு அப்படின்னு நாங்கள் கண்டுக்க வேலை பற்றி. திருப்பி நைட்டு பார்த்தீங்கன்னா மணி சாரோடைய கோ டைரக்டர் ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ தான் நான் கொஞ்சம் சீரியஸாக என்னமோ இருக்குது போல் இருக்கு அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு என்ன இவங்க ஃபோன் பண்ணுறதுக்கு என்ன ரீசன் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சா ஒன்றும் புரியல எனக்கு. இப்போ நான் சொன்னேன், சார் வந்து நேரடியாக பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. சரி நான் வரேங்க, பட் இந்த 4 நாள் ஷூட் இருக்கு, முடிச்சுட்டு நான் வரேன் அப்படின்னு டிக்கெட்லாம் போட்டு கொடுக்குறாங்க.
ம்
நேராக வரோம், வண்டி வருது, நேராக ஆஃபீஸ் போகிறேன். நான் அதுக்கு முன்னே அவர் நேரில் பார்த்ததும் கிடையாது, எதுவுமே கிடையாது. நேராக ஆஃபீஸ் போனால் சார் அன்றைக்கி இருக்கார், மேலே வர சொன்னார். நேராக அவருடைய கேபினில் போய் உட்காந்து அவர் அப்படியே என்னை பார்த்துட்டு இருக்கார், யோசிச்சுட்டு இருக்காங்க. நானும் அவரையே பார்த்துட்டு இருக்கேன். அப்படி யாரும் எப்படியே என்ன.
யார் முதல்ல பேசுவாங்க அப்படின்னு
அப்புறம் லாஸ்ட்டு அவர் கேட்டார், சாரி நான் நினச்ச ஆளாக நீங்கள் அப்படின்றது எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது அப்படின்னாங்க. சார் நீங்கள் யாரை நினச்சிங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது அப்படின்னு. இல்லை, நான் ஆக்சுவலாக இப்போ இது இந்த மம்முட்டி சாருடைய படம் ஒன்று, குட்டி சராங்க அப்படின்ட்டு ஒரு படம் ஒன்று.
கூட்டிட்டாங்க
அவர் பெரிய இன்டர்நேஷ்னல் டைரக்டர் ஷாஜிகன் கருண் அப்படின்ட்டு அவருடைய படம் அது. அந்த படத்தில் நடித்த ஒரு கேரக்டர் தான் நான் வந்து எதிர்பார்த்தேன் அப்படின்னாங்க. அது நான் தான் சார் அப்படின்னு. அப்படியா நீங்களா? நான் சும்மா ஜீன்ஸ் டிஷர்ட் போட்டு போயிட்டு இருந்தேன் நான். நீங்களா அது அப்படின்னா. நான் தான் பண்ணேன் அப்படின்னு. நம்ம பெரும்பாலுமே ஒவ்வொரு படத்துக்கு நான் ஒவ்வொரு கெட்டப் மாற்றிட்டே இருப்பேன் நான்.
லுக்ஸா?
ஸோ நேரில் பார்க்குறதும் படத்தில் பார்க்குறதும் பயங்கர டிஃப்ரென்ஸாக இருக்கும். ஸோ அன்றைக்கி கிட்டத்தட்ட அந்த கடல் அப்படிங்கிற மூவிக்கு அது அந்த படத்தில் என்னுடைய கேரக்டரை பற்றி ஃபுல்லாக சொல்லி கொடுத்தாரு. இன்டர்வல் பிளாக்கில் வந்து இறந்து போகிற மாதிரி ஒரு கேரக்டர் அது. 3 கெட்டப் வரும் அப்படின்னாங்க. ஓகே சார் அப்படிங்கிற எல்லாம் ஓகே பண்ணிவிட்டு நான் வந்து என் வீட்டில் கூட சொல்லாமல் இருக்கேன். நான் சர்ப்ரைஸாக இருக்கட்டும், அந்த படம் பண்ணதுக்கப்புறம் வீட்டில் சொல்லலாம் அப்படின்ட்டு அப்படியே உள்ளுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்கேன் நான். கிட்டத்தட்ட 2 மாதம் 3 மாதம் வரை அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். மற்ற படங்களும் விட்டாச்சு நான்.
அப்புறம் நான் கேள்விப்பட்டது என்னென்னா, அந்த ஸ்கிரிப்ட் ஃபுல்லாக அவர் வந்து ஏதோ சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அன்றைக்கி சொல்லும் போது அரவிந்த் சாமி எல்லாம் அந்த படத்தில் இல்லை.
ம் ம் ம்
அப்புறம் படம் பார்க்கும்போது நிறைய கேரக்டர்ஸ் எல்லாம் மாறி இருக்குது. ஸோ அந்த மாதிரி மிஸ் ஆகிடுச்சு. பட் இன்றைக்கி என் மனசில் இருக்குது, என்றைக்காவது ஒரு கால் அங்கேருந்து வரும் அப்படின்ட்டு.
சீக்கிரம் சீக்கிரம் வரட்டும் நிச்சயமா பாருங்க. ஏன்னா அந்த
கண்டிப்பாக கண்டிப்பாக வரும் அப்படின்ட்டுனா அவர் நோட் பண்ணாருன்னா டெஃபினட்டாக ஏதாவது படத்துக்கு கூப்பிடுவாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு கேட்ட நியூஸ். வெயிட்டிங் இப்போ.
கதையா மாறினதுனா
அதுக்கப்புறம் படம் பண்ணேன் சரத் சார் இந்த பழசுராஜா அப்படிங்கிற ஒரு மூவியில்.
பழசிராஜா
திருப்பி என்ட்ரு ஆகிறதுக்கு ஒரு பயமாக இருக்குது. இனிமேல் வந்து என்ட்ரு ஆனோம்னா அது நல்லா இருக்கணும், கொஞ்சம் நல்லா இருக்கணும், நல்ல என்ட்ரியாக இருக்கணும், நல்லா லான்ச்சிங் இருக்கணும்.
கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு பெரிய லான்ச்சாக இருக்கணும் அப்படின்றது.
இல்லைன்னா சும்மா வேஸ்ட்டாக போகும். நம்ம அங்கே இருக்கிற வேலையை விட்டுட்டு இதையும் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். ஸோ அதுக்காக அப்படியே வெயிட்டிங்.
இப்போ மலையாளத்தில் படம் அப்புறமா நீங்கள் அஃப்கோர்ஸ் எல்லாரோடுமே படங்கள் பண்ணியிருக்கீங்க நீங்கள்.
ம் ம்
ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது? இந்த ஒரு 25 இயர்ஸ் அவங்க கால் நூற்றாண்டு கிட்டத்தட்ட வந்துட்டு.
அங்கே தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா villan கேரக்டர்ஸ் தான் நல்லா பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபைட்டு, ஆக்ஷன், அது இதுன்னு villan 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 ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருந்தேன் நான். பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கொஞ்சம் காமெடி கேரக்டரில் பண்ணிகிட்ருக்கேன் இப்போது. அதுவும் அங்கே பயங்கர ஒரு சேஞ்சாக இருக்குது. இப்போ பண்ணுற எல்லா படம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காமெடி தான். இப்போ பண்ணுற படம் பகத் ஃபாசில் படம் பண்ணிகிட்ருக்கேன் இப்போ ஒன்று, அதுவும் ஃபுல்லாக காமெடி. அதுக்கப்புறம் பண்ண படம் இப்போது 5ஆம் தேதி படம் தொடங்க போகுது. அது வந்து பேசில் அப்படின்றது மின்னல் முரளி படத்தோட டைரக்டர், அவரும் பிஸி ஆக்டராங்க.
பேசில் ஜோசப்.
அவருடைய படத்தில் இப்போ நடிக்க போகிறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா காமெடி. ஸோ இப்போ பண்ணுறது ஃபுல்லாக காமெடி தான்.
ஓகே,
இப்போ ஃபைட்டுக்கெல்லாம் போகிறதில்ல இப்போ.
ஃபைட்டுக்கெலாம் போகிறதில்ல. இது சேஞ்ச் ஒரு நிறைய நம்ம பார்க்குறோம். வில்லன்ஸ் வந்து பயமுறுத்தின வில்லன்ஸ் எல்லாமே காமெடி ரோல்ஸ்க்கு ஷிஃப்ட் ஆகி இது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது அது.
ஆமாம் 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 ஆமாம்
ஆனால் அது நம்ம பார்க்குறோம், வெகு சிலர் தான் அதை பண்ணுறாங்க சக்ஸஸ்ஃபுல்லாக.
ஆமாம்.
ஸோ
villan பண்ணிட்டு போகலாங்க, பட் இது காமெடி பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமானது.
comedy
அந்த டைமிங் வேற ஒரு டைமிங்.
correct correct
villan நம்ம எதாவது பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம், பட் காமெடி தான் கொஞ்சம் டஃப்பானது. இப்போ கேரளாலையும் பார்த்தீங்கன்னா நிறைய villan பண்ணவங்கெல்லாம் இப்போ காமெடி பண்ணிட்டுருக்காங்க. இப்போது அந்த villan அப்படிங்கிற அந்த கான்செப்டே இப்போ ஆக்சுவலாக நிறைய படங்கள் இல்லை. இப்போது அந்த ஒரு ட்ரெண்டும் இப்போ அவ்வளோதான் சுச்சுவேஷன் தான்.
சிச்சுவேஷன் தான் வந்து இங்கே வில்லன்ற மாதிரி
மற்றபடி வில்லன்னாலே வேற ஒரு காஸ்டியூம்,
அந்த லுக்கு அதெல்லாம் டெரர் அதெல்லாம்.
வேற ஒரு கண்ணு பைப்பெல்லாம் பிடிச்சிட்டு அதுக்காகவே ஒரு ஒரு இது இருக்கும். இப்போ அதெல்லாம் கிடையாது.
pottu amman படத்துக்கு மேக்கப் நீங்களே செல்ஃப் பண்ணிக்கிட்டேன்னு சொன்னீங்க நிறைய.
ம் ம் ம்
யூஸ்வலாக வந்து நம்ம இந்த மாதிரி ப்ராஸ்தட்டிக்கில் இந்த மாதிரி மேக்கப் போகும்போது அதுக்கான ஒரு கால அவகாசம் எடுக்கும் இல்லையா?
ம் ம் ம்
எவ்வளோ நேரம் ஆச்சு உங்களுக்கு ஒரு ஒரு நாளுமே? 6 மாதம் ஏன்னா அந்த லுக்கில் இருந்தீங்க நீங்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்துக்கு வேலை இருந்தது அது. ஏன்னா எல்லாமே என்னுடைய ஒரிஜினல் ஹேர் ஒரிஜினல் பிக்கெல்லாம் கிடையாது, ஒரிஜினல் ஹேரு. இந்த பல்லு மட்டும்தான் எக்ஸ்ட்ரா இருக்குது. மற்றபடி எதுவுமே நான் எக்ஸ்ட்ரா ஃபிட் பண்ணல. அதில் வந்து ஃபுல்லாக ஸ்கின் டோன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு டார்க் ப்ரௌன், ஒரு பிளாக் மாதிரி பண்ணி வச்சுருப்போம்.
ஆமாம் ஆமாம், ஓகே.
இந்த கண்ணு கீழே அந்த ஒட்டுற ஒரு இது இருந்தது, அது மட்டும்தான் கொஞ்சம் டைம் எடுத்தது. அது ரிமூவ் பண்ணுறதுக்கும் டைம் எடுக்கும் அது. ஏன்னா இந்த
ஏன்னா நீங்க இடையில சொன்னீங்க, நம்ம ரிமூவ் பண்ண ஒரு ஷார்ட்ஸை மட்டும் போவோம் யாருக்குமே தெரியாதுன்னு.
ஆமாம் டக்குன்னு நடக்காது.
ஸோ அது டக்குன்னு நடக்காது, அதுக்கு ஒரு டைம் எடுக்கும் நமக்கு.
ஆமாம், இல்லை இந்த ஷார்ட்டை முடிச்சுட்டு என்னை விட்டுருவாங்க, உங்களுக்கு முடிஞ்சதுங்க அப்படின்ட்டு.
ஒரு ஓகே
ஸோ நான் ஏதாவது ஒரு மூலையில் போய் உட்காந்து ஒரு பக்கெட் தண்ணி எடுத்துக்கிட்டு இதெல்லாம் உள்ள வாஷ் பண்ணி அங்கே யாரையும் விடாமல் அதுக்கப்புறம் ஷார்ட்ஸை மாற்றிட்டு அது பார்த்து இதே ஷூட் நடக்கிற லொக்கேஷன்லேயே அப்படி போயிட்டு இருப்பேன்.
லொக்கேஷன்லேயே போகிறது
யாரும் பார்க்க மாட்டாங்க, யாரோ போகிறாங்க அப்படின்ட்டு அந்த ஆள் வருவான் வருவான்ட்டு இருக்காங்க எல்லாருமே.
வெயிட் பண்ணிட்டு இல்லை பிடிக்கும், அதான் தெரியுது.
இப்போ நான் ஆல்ரெடி போயாச்சு. பிடிக்கும் எனக்கு மேக்கப் பண்ணுறது எனக்கு பிடிக்கும். எனக்கு ஏதாவது டிஃப்ரென்ஸாக பண்ணலாம் அப்படின்ட்டு. இல்லைன்னா எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி இருப்போம் நம்ம வந்து எப்பவுமே.
ஸோ நீங்கள் ரொம்ப லுக்ஸில் நீங்கள் எப்பவுமே ரொம்ப ஃபோக்கஸாக இருப்பீங்கல்ல அதில்?
ஆமாம், நான் நிறைய மலையாளத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கெட்டப் பண்ணியிருக்கேன் நான். ஒவ்வொருத்துலேயும் ஒவ்வொரு படத்துலேயும் மாறி மாறி பண்ணிட்டு தான் பண்ணிட்டுருப்பேன் நான். பண்ணுற டைம் கிடச்சதுன்னா பண்ணிப்பேன் நான். இப்போ தாடியை வளர்க்குறதும் பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதி இந்த பேசில் ஜோசப்போடைய படத்துக்காக பண்ணிட்டு இருக்கேன்.
பேசில் பண்ண.
அது ஒரு 4 சீனில் தாடி வேணும், அதுக்கப்புறம் ஷேவ் பண்ணிடுவேன் நான். இதை பார்த்தீங்கன்னா இந்த கிரேலாம் பார்த்தீங்கன்னா நானே அதை அப்படியே டை அடிக்காமல் அப்படியே விட்டுட்டு அந்த மாதிரிலாம் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு படம் நடிக்கிறது, நாளைக்கு வேறு படம் நடிக்கிறது, அந்த மாதிரி பண்ண மாட்டேன் நான். ஒரு படத்தை ஒரு படத்தை முடிச்சுட்டு தான் அடுத்த படத்தில் போடுறது நான்.
So one at a time தான். அடுத்த
அந்த மாதிரி பார்க்குறது உண்டு.
வீட்டில் இப்போ ஒரு ஒரு லுக்கில் உங்களை பார்த்துட்டே இருக்காங்களா, வீட்டில் எப்படி இருக்கும் அவங்களுக்கு?
நிறைய லுக்ஸுக்கு வீட்டில் கிண்டல் பண்ணுவாங்க, பசங்களை கிண்டல் பண்ணுவாங்க, என்னப்பா அப்படி இருக்கீங்க அப்படின்ட்டு. ஏய் இந்த மாதிரி இந்த கேரக்டருக்கு வேணுமா, அது பண்ணி தான் ஆகணும் அப்படின்ட்டு. இப்போ அவங்களுக்கு பழக்கமாச்சு இதுதான் அப்படின்ட்டு. பசங்க சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா எப்போ கிண்டல் பண்ணுவாங்க, மீச எடுத்தால் கிண்டல் பண்ணுவாங்க, தாடியை வச்சா கிண்டல் பண்ணுவாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஓ, எல்லாத்துக்குமே ஒரு ஏதாவது ஒன்று நடக்கும்.
ஆமாம், இப்போ இதுதான் நம்ம பொழப்பு இது அப்படின்ட்டு முடிவாயிடுச்சு, இப்படி தான் பண்ணி ஆகணும்.
அது
அவங்களும் படம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, அப்போ அந்த கெட்டப் நல்லா இருந்துச்சு உங்களுக்கு அப்படின்ட்டு.
மேக்கப் பற்றிலாம் சொன்னீங்க, காஸ்டியூம் எல்லாம் ஓகே.
ம்
பட் அதில் நீங்கள் அந்த வயசுக்கு ஏற்ற உடல் அமைப்பில் தான் இருப்பீங்க.
ம்
ஸோ வெயிட் கெயின் பண்ணீங்களா? அதை இப்போ வெயிட் போட்டிருந்தீங்களா அந்த படத்துக்காக?
இல்லை, அந்த டைமில் கொஞ்சம் வெயிட் போட்டிருந்தேன் நான்.
ஓ, நீங்கள் ஓகே.
இதுக்காக போட்டது கிடையாது. அந்த டைமில் ஆமாம், அந்த டைமில் அந்த சைஸ் இருந்தேன் நான்.
ஓ, நீங்கள் அப்போ கொஞ்சம்
நல்லா சாப்பிட்ற டைம் அது, எந்த டயட்டும் கிடையாது, எதுவுமே கிடையாது.
<laughs> டயட் எதுவுமே கிடையாதா?
ஏன்னா சினிமா அப்படின்ற அது மாதிரி டயட்லாம் பண்ணி உடம்பை பார்த்துக்கணும் அந்த மாதிரிலாம் கிடையாது. நல்லா சாப்பிட்ற ஆள் அந்த டைமில் நான். ஸோ அந்த சைஸ் இருந்தது எனக்கு. இன்னொன்று அந்த மந்திரவாதி அந்த அந்த ஒரு காஸ்டியூம் போட்டு பார்க்கும்போது அந்த உடம்பு வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
ஸோ அதனால தான் கேட்டோம் நாங்கள். ஏன்னா நீங்கள் நிஜத்தில் பார்க்கறதுக்கும் அதில் பார்க்க டிஃப்ரென்ஸ் தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால ஸோ அதுக்குன்னு நீங்கள் எதாவது வெயிட் போட்டிங்களா அப்படின்னு
இல்லை, அதுக்காக உடம்பு ஏற்றுனது கிடையாது. பட் அந்த உடம்பை அப்படியே மெயின்டைன் பண்ணேன் நான், கம்மி பண்ணாமல் அந்த உடம்பை அப்படியே மெயின்டைன் பண்ணது.
மெயின்டைன் பண்ணது. ஆமாம், 6 months கிட்டத்தட்ட ஷூட்டே போயிருக்கும் இல்லைங்களா?
ஆமாம், அது அப்படியே போயிட்டு இருந்தது அது.
சார் அந்த படத்தில் இப்போ நடித்த எல்லாருமே இப்போ அப்போ பீக்கில் இருந்தவங்க roja மேம் ஆகட்டும், 100 ஃபிலிம் suvalakshmi அவங்களும் பீக்கில் இருந்தாங்க.
ஆமாம் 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 ஆமாம். மணிவண்ணன் சார் இருந்தார்.
மணிவண்ணன் சார் ஏன்னா ரொம்ப பிஸியஸ்ட் actor இருந்தார் டேரக்டருக்கு அப்புறமா அந்த அந்த லேட் 90ஸ்ல வந்து அவர் இல்லாத படங்களே இல்லை, அவ்வளோ படங்கள் நடிச்சிட்டு இருந்தார்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ அந்த க்ரூவில் வந்து நீங்கள் உங்களுக்கு புது டெபியூ நீங்கள். ஸோ எவ்வளோ கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிட்டாங்க உங்களை அவங்க?
ம் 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 ம்.
இல்லை உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அவங்களோட அந்த செட்டில் இருந்தது?
இல்லை, செல்வமணி சார் வந்து என்கிட்ட ரொம்ப நல்லா இது பண்ணிட்டு இருந்தார். நான் ஒரு புது பையன் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரிலாம் கிடையாது. ரொம்ப க்ளோஸாக என்கிட்ட வந்து உட்காந்து பேசிகிட்டு இருப்பார். அந்த மாதிரிலாம் இருந்தது.
இந்த ஒரு இன்னொன்று எல்லாரும் சீனியர்ஸ், அவங்ககிட்ட நம்ம காலில் அவங்கள பார்த்ததை இந்த போய் வணக்கம் சொல்கிறது, வந்து உட்காந்துருக்கிறது, இந்த மாதிரி தான். இந்த ஒரு காஸ்டியூம் பார்த்தீங்களா, இந்த ஒரு கெட்டப்பு பார்த்தீங்கன்னா யாருமே வந்து பக்கத்தில் உட்கார மாட்டாங்க அதிகமாக வந்து. அந்த ஒரு பிரச்சனை இருந்தது.
ஓகே. அவர் இருந்தது அது.
இப்போ இந்த லேடிஸ் யாருமே வந்து பக்கத்தில் உட்கார மாட்டாங்க. என்னமோ நான் ஏதோ வேறு ஏதோ ஒரு இதில் வந்த மாதிரி என்னை வந்து ஒதுக்கி வச்சுருவாங்க அப்படியே வந்து.
வேற வேற.
எந்த வீட்லையும் ஏற்றுறது கிடையாது. அதெல்லாம் லொக்கேஷனில் இருந்திருக்கு. சும்மா எல்லாரும் பக்கத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருக்க மாட்டாங்க. நான் அப்படியே ஒதுங்கி போய் அங்கேயே உட்காந்துருப்பேன் நான்
ஓ! அப்ப செட்டுக்குள்ளேயே ஆக்டர்ஸ்குள்ளேயே கூட நீங்க பெருசா யாரும் தனியா தான் உட்கார்ந்திருப்பீங்க.
செட்டுக்குள்ளே. இல்லை இல்லை, அப்படியே அப்படியே போய் சைடில் போய் உட்காந்துப்பேன் நான்.
உள்ளுக்குள்ள தோணுமா, என்னடா இது இப்படி போட்டு உட்கார வச்சுட்டாங்க நம்மள அப்படி.
இந்த பல்லையை வச்சுக்கிட்டு உட்காந்து என்னதை பேசுறது அவங்கள்ட்ட, அந்த மாதிரி ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா.
இருக்கு.
இந்த பல்லை வச்சுட்டோம்னா கரெக்டாக டயலாக் பேச முடியாது. ஸோ அந்த டயலாக் மீட்டர் மட்டும் லிப்பு கொடுத்துட்டு அப்படியே போயிட்டு இருந்தேன் நான். டப் பண்ணிக்குமே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு.
ஓ! டப்ல பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு.
ஏன்னா சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் பண்ணும்போது இந்த பல்லு இதுவாகிடும், கீழே விழுந்துடும் அது.
ஓகே. விழுந்துரும். ஆ, ஆ, ஆ.
அப்போ அதை வச்சு தான் பேசணும். ஆனால் டப் பண்ணும்போது
ஃபுல்லாவே எக்ஸ்பிரஷன்ஸ் மோனோ ஆக்டிங் மாரி வந்து நம்ம அப்படியே சாரி மிமி இது மைம் பண்ற மாரி வந்து பண்ணிட்டு வாய்ஸ் அவுட் குடுக்க மாட்டீங்க குடுக்க மாட்டீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் டப்பிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த பல்லை வச்சு டப் பண்ணி பார்த்தேன் நான்.
ஆஹா.
ரொம்ப முடியல, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வராது, வார்த்தைகள் வந்து கொஞ்சம் இதுவாகும். அப்புறம் பல்லை எடுத்துக்கிட்டு நான் வந்து இந்த பல்லை வச்சு ஆளே பேசினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி க்ரியேட் பண்ணி நம்மளை வச்சு பண்ணது, அந்த வாய்ஸ் பண்ணது.
நீங்களா யோசிச்சு பண்ணது அது. டப் பண்ணும்போது எப்படி இருந்துச்சு? ஏன்னா இப்ப நம்ம ஆன் ஸ்க்ரீன்ல ஒண்ணு கொண்டு வரோம். திருப்பி அது கிட்டத்தட்ட டப்பிங்ன்ற இன்னொரு ஆக்டிங் தான் அது. ஸோ அது ரொம்பவே கஷ்டப்படும் மெனக்கெட்டு நடிச்சுக்கா?
ஆமாம் ஆமாம். இல்லை, நடிக்கும்போது அந்த வாய்ஸில் நடித்தது கிடையாது நான். டப் பண்ணும்போது அந்த மாதிரி ஒரு வாய்ஸை வந்து ஃபேக் வாய்ஸ் பண்ணது அது. இல்லைன்னா அந்த கேரக்டர் இது ஆகாது.
நிறைய விஷயங்கள் பேசணும். ஆனா அந்த படத்துல நீங்க பேசின ஒரு டயலாக் கேட்கலன்னா இந்த interview வே வந்து ஃபுல்ஃபில் ஆகாது. ஸோ
கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கு முன்னால் பேசுனது அது. அது எந்த அளவுக்கு இப்போ சரி வரும்னு தெரியல. பட் ட்ரை பண்ணுறேன் நான், அவ்வளோதான். ரோஜாவோட அப்பா கிட்ட பேசுகிற மாதிரி ஒரு டைலாக் ஒன்று இருக்குது, அது ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? உன்னை படைச்சவன் வந்தால் கூட என்னை காப்பாற்ற முடியாது. சாவுனா உனக்கு பயம், அந்த சாவுக்கே என்ன கண்டா பயம். ஒரு யாகம் பண்ணுறதுக்காக நான் இந்த ஊருக்கு வந்திருக்கேன். யாகம் பண்ணும்போது உடம்புல காயம் இருக்கக்கூடாது. வைத்தியம் பண்ணு.
கொண்டு வந்துட்டீங்களே சார் அசால்ட்டா ஆக்ஷனோட இல்ல. ஆமா, அப்படி கையெல்லாம் கட்டி ரத்த காயெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா?
அதுதான் சீன் ஞாபகம் இருக்குது நமக்கு. அது
சூப்பர் சூப்பர். உங்களுக்கு க்ளோஸ் சர்க்கிள்லாம் கேரளால யார் சார் இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் உங்களோட சர்க்கிள் இருக்க ஃப்ரெண்ட்ஸ்?
நிறைய பேர் இருக்காங்க. இப்போ இங்கே நடிக்கிற நம்ம actor Lal,
Ah okay. Director actor
ஆமாம், அவர் ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. பிஜு மேனன் ரொம்ப க்ளோஸ் Friend.
Bijuman.
இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் எல்லாம் இண்டஸ்ட்ரியில் உள்ள ஆளுங்க தான்.
Ah okay.
ஏன்னா நான் படித்ததெல்லாம் இங்கே இல்லை, அதனால் அங்கே எனக்கு வந்து சின்ன வயசில் உள்ள ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடையாது எனக்கு. அங்கே நம்ம சினிமாவில் போனதுக்கப்புறம் கிடைச்ச ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே.
எல்லாமே இங்கே தான் இருக்காங்க அவங்க. ஸோ இப்போ சென்னை வந்தால் கூட அப்படியே மீட் பண்ணுவீங்களா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது? இப்போ நீங்கள் வரீங்க, ஸோ அதுக்கான டைம் இல்லை உங்களுக்கு, முடிச்சு கிளம்பிடுறது அவ்வளோதான்.
இல்லை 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 இல்லை, இப்போ ஏதாவது வேலைக்கே வந்தால் முடிச்சுட்டு கிளம்ப வேண்டியது, அவ்வளோதான். ஆனால் என்னுடைய தங்கச்சி இருக்காங்க இங்கே. என்னோடய தங்கச்சி, ஒரு அக்கா, பெரம்பூரில் இருக்காங்க, இப்போ இருக்காங்க.
ஓ,
ஸோ வந்தோம்னா ஒரு தடவை பார்த்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது.
சில பேருக்கு தான் அமையும். ஒரு பர்டிகுலர் கேரக்டர் அவங்க எங்கே போனாங்கன்னு தேடிட்டே இருப்பாங்க அவங்கள பார்க்கணுன்னு.
ஆமாம் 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 ஆமாம்,
ஸோ நிச்சயமா இந்த interview மூலமா அது எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கும் உங்களை பார்க்கறது.
கண்டிப்பாக. இல்லை, என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் ஒரு படம் இறங்கி 25 வருஷத்துக்கு அப்புறம் அந்த படத்தோடைய ஒரு கேரக்டரை கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு ஒரு பேட்டி எடுக்கிறாங்க அப்படிங்கிறது நான் எங்கேயும் பார்த்ததில்லை. இது நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நான் அந்த படம் முடிச்சு போயிடலாம் போயிருப்பாங்க, அவ்வளோதான். இதை எங்கேயோ தேடி கண்டுபிடிச்சி எனக்கு ஃபோன் பண்ணி இங்கே வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது வந்து பெரிய விஷயம். அதுக்கு நான் வந்து director r.k.selvamani சாருக்கு நன்றி சொல்லி ஆகணும். இந்த டைமில் அந்த படத்திற்கு, அந்த படத்தில் நடித்த எல்லாருக்கும் நன்றி சொல்லி ஆகணும். அவருடைய மேக்கப் எல்லாருக்குமே பெரிய விஷயம் அது.
அண்ட் நீங்கள் மலையாளத்தில் சொன்ன மாதிரி 250 ஃபிலிம்ஸ் மேலே பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
தமிழ்நாட்டில் தமிழில் வந்து இன்னொரு படம் சீக்கிரமே, ரொம்ப சீக்கிரமே எதிர்பார்க்குறோம் நாங்கள். அதை திருப்பி உங்களை பார்க்கணும் அந்த மாதிரி.
கண்டிப்பாக கண்டிப்பாக வரட்டும்.
Sir
அப்படி வந்ததுன்னா அதோட பெரிய ஃபஸ்ட்டு thanks விகடனு தான். அவ்வளோதான்.
thank you, thank you so much sir. ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you, வணக்கம், thank you.
தலைமுறைகள் தொடர்ந்து 48 வருடங்களாக சமையலுக்கான மக்களின் அபிமானம், அன்பின் சுவையான அடையாளம் சக்தி மசாலா. சமையல் பிடிக்கும்னா சக்தி மசாலாவும் பிடிக்கும்.